திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமாளிகைத்தேவர் அருளிய ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா. ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அள்ளி வளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ பூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே தன தனற்றோழா சங்கரசூல பாணியே தாணுவே சிவனே கனக நற்றூடே கற்பக கொழுந்தே கண்கள் மூன்றுடையதோர் கரும்பே அனகனே குமர விநாயக சனக அம்பல தமர சேகரனே உணகடல் இணையன் நெஞ்சினுள் இனித்தாய் தொண்டனே நுகருமா நுகரே. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றயம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. சேந்தனார் அருளிய திருவிடைக்கழிப்பதிகம். மாலுலா மனம் தந்து என் கயிர் சங்கம் வவ்வினான் மலைமகள் மதலை மேலுலாம் தேவ குலமுழுதாளும் குமரவேல் வள்ளி தன்மணாளன் சேலுலாம் கழனி திருவிடைக்கழியில் திருக்குறா நீழற்கீழ் நின்ற வேலுலாம் தடக்கை வேந்தனன் சேந்தன் என்னும் என் மெல்லியல் இவளே. புவனநாயகனே அக உயிர்க்கு அமுதே பூரணா ஆரணம் பொழியும் நீரணி பவள குன்றமே நின்ற நெற்றி கண் உடையதோர் நெருப்பே. வேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா. ஆரணி சடையம் அற்புத கூத்தா அம்பொன் செய் அம்பலத்தரசே. ஏரணி கொடியம் ஈசனே உன்னை தொண்டனேன் இசையுமாறு இசையே. நையாத மனத்தினனை நைவிப்பாணி தெருவே ஐயானி உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையார தொழுது அருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திரைலோக்கிய சுந்தரனே. அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டோ அன்பொடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அல்லூரும் தொண்டருக்கு எண்டிசை கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பனைமுளையும் கற்பக பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. ஏ செங்கணா போற்றி திசைமுகா போற்றி சிவபுர நகருள் வீற்றிருந்த அங்கனா போற்றி அமரனே போற்றி அமரர்கள் தலைவனே போற்றி. தங்கள் நாள் மறைநூல் சகலமும் கற்றோர் சாட்டிய குடியிருந்தருளும் எங்கள் நாயகனே போற்றி. ஏழ் இருக்கை இறைவனே போற்றியே போற்றி. எங்கள் நாயகனே போற்றி. ஏழ் இருக்கை இறைவனே போற்றியே போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.